வணக்கம் நண்பர்களே. நீண்ட நாட்களாக ஒரு சிலர் வந்து நோய் நொடியில் வந்து இருந்துக்கிட்டே இருப்பாங்க. ஏதாவது ஒரு நோய் நொடி இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த நோய் நொடி வந்து தீராமவே இருக்கும். அதனால வந்து நிறைய கஷ்டங்களை வந்து ஒரு சிலர் வந்து அனுபவிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் நோய் தீர்றதுக்கான ஏதாவது வழிபாடு இருக்கா அப்படின்னு கேட்டால் இருக்குங்க. பூசம் நட்சத்திரம் நாள் வருது இல்லை, அன்னைக்கு மாசத்துல ஒரு நாள் பூசம் நட்சத்திரம் வரும்போது நாம் விரதம் இருந்து பெருமாளை வந்து வணங்கணும். பெருமாளை வணங்கிட்டு எனக்கு நோய் நொடியெல்லாம் தீரணும், என் உடம்பு வந்து பழைய நிலைமைக்கு வரணும், நல்ல நிலைமைக்கு வரணும், நோய் நொடிகள் வந்து எனக்கு வரக்கூடாது, வந்த நோய் நொடிகளும் தீரணும், நோய் வந்தாலும் அதுவும் தீரணும் அப்படிங்கிற மாதிரி நாம் வந்து தொடர்ந்து வேண்டிக்கிட்டே இருந்தால் கண்டிப்பாக உங்கள் உடம்புல இருக்க நோய் நொடிகள் வந்து விலகும் அப்படின்னு சொல்லலாம். விலகலைன்னாலும் மிகப்பெரிய பாதிப்புகளை அந்த நோய் நொடிகள் வந்து உங்களுக்கு உருவாக்காதுங்க. அதே போல் புதுசாக ஒரு நோய்க்கு நாம் வைத்தியம் பார்க்கணுன்னா கூட அந்த பூச நட்சத்திர நாளில் பெருமாளை வணங்கிட்டு போய் அந்த வைத்தியம் வந்து பார்க்கலாம். அப்போ கண்டிப்பாக அந்த நோய் நொடி வந்து குணமாகும் அப்படின்னு எடுத்துக்கலாம். அதே போல் ஒரு சிலருக்கு ஆப்ரேஷன் பண்ணணும் அப்படின்னுலாம் கூட சொல்லியிருப்பாங்க டாக்டர். அதுக்கு கூட பூச நட்சத்திர நாளை வந்து பயன்படுத்தலாம். பெருமாளை வணங்கிட்டு நாம் போய் அந்த ஆப்ரேஷன் பண்ணுற மாதிரியான வேலைகளை வந்து நம்ம பார்க்கலாம். அப்போ அந்த ஆப்ரேஷன் வந்து தோல்வி அடையாது. ஆப்ரேஷன் வந்து வெற்றி அடைகிறதுக்கான சாத்தியக்கூறுகள் வந்து உங்களுக்கு நிறையா இருக்குங்க. அதனால் நோய் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் யார் ஒருத்தர் அதுக்கு தீர்வு காணணும் அப்படின்னாலும் இந்த மாதத்தில் ஒரு நாள் வரக்கூடிய பூச நட்சத்திரத்தையும் பெருமாளை வணங்குறதையும் தவற விடாமல் செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நோயிலிருந்து பரிபூர்ண குணம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. நன்றி நண்பர்களே. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.